அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக இன்னைக்கு கேட்கப்படுகிற பரவலான ஒரு கேள்வி, கல்வி ஒன்றா இரண்டா? உலகக் கல்வி, மார்க்க கல்வி, இப்படி இரண்டு கல்வி இருக்கிறதா அல்லது இரண்டும் ஒரே கல்வி தானா? ஒட்டுமொத்தமாக கல்வி என்றால் எல்லாம் ஒரே கல்வி தான், அது உலகக் கல்வி இல்லை மார்க்க கல்வி என்று பிரிக்க வேண்டிய அவசியமில்லை என்கிற ஒரு பரவலான விவாதம், ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. இதை நாம் பார்க்கும் பொழுது கல்வி ஒன்றா வெவ்வேறா, கல்வி ஒன்றா இரண்டா, கல்வி ஒன்றுதான் என்றும் சொல்லலாம். இல்லை அது கல்வி இரண்டு, அப்படியும் இல்லை கல்வி மூன்று, கல்வி பல பல வகை இருக்கிறது என்றும் கூட சொல்ல முடியும். எப்படி உணவு ஒன்றா வெவ்வேறா என்று கேட்டால் உணவு என்றால் அது ஒன்று என்றும் சொல்லலாம். இல்லை அது இரண்டு, இல்லை மூன்று, காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு என்று வகைப்படுத்தலாம். அதே மாதிரி பிரியாணி, குஷ்கா, ஒயிட் ரைஸ், இப்படி பல பெயர்களில் சொல்லும் பொழுது பல விதங்களில் அதை பிரிக்கும் பொழுது வெவ்வேறாகவும் ஆகும். அது ஒன்றல்ல, எல்லாம் உணவு தான், ஆனால் ஒவ்வொன்றும் ஒரே தரத்தில் இருக்கக்கூடிய உணவாக இருக்காது. அதே மாதிரி தான் கல்வி ஒன்றா வெவ்வேறா, உலகக் கல்வி மார்க்க கல்வி என்று இரண்டாக பிரிப்பது சரியா தவறா என்றால் ஒரு வகையில் பார்க்கும் பொழுது கல்வி ஒன்று தான். அல் இல்ம் என்றால் அல் ஃபஹம், விளங்குதல். எதை படித்தாலும் சரி அதை விளங்குகிறோம் என்றால் அது கல்வி என்பது ஒன்று தான். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே வலகத் ஆத்தைனா தாவூத சுலைமான இல்மா என்று அல்லாஹ் சொல்லுவான். நாம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இல்மை கொடுத்தோம் என்று. இரண்டு பேருக்கும் எந்த இல்மை அல்லாஹ் கொடுத்தான்? வலகத் ஆத்தைனா தாவூத சுலைமான இல்மா என்று சொல்லும் பொழுது இல்மை கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த கல்வி எந்த கல்வி? இன்ன கல்வியை தான் கொடுத்தோம் என்று சொல்ல முடியாது. முதலாவது இடத்தில் வருவது நுபுவத்தினுடைய கல்வியை கொடுத்தோம் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் இரண்டு பேரும் ரசூல்மார்கள், நபிமார்கள். நபிமார்களாக இருப்பவர்களுக்கு வேண்டிய அவசிய கல்வி முதலாவது நுபுவத்தினுடைய கல்வி. அதோடு மற்ற கல்வியும் கொடுத்தோம் என்று சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். ஷேக் முஃப்தி ஷஃபி ரஹிமஹுல்லா அவங்களுடைய மாரிஃபுல் குரான் என்கிற தஃசீரில் இந்த வசனத்தினுடைய விளக்க உரையில் எழுதுவார்கள், வலக்கத் ஆத்தைனா தாவூத சுலைமான இல்மா, நாம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இல்மை கொடுத்தோம். வகாலா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஃபல்லலனா அலா கசீர் மின் இபாதிஹில் முஃமினின். அவ்விருவரும் சொன்னார்கள், புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே. அந்த அல்லாஹ் உலகத்தில் உள்ள எல்லா அடிக அதிகமான அடியார்களை விடவும் அல்லாஹ் எங்களை மேன்மைப்படுத்தி இருக்கிறான்.
ஒன்று இல்மை கொண்டு எங்களுக்கு இல்மை கொடுத்திருக்கிறான். இந்த இல்மிலே அவர்கள் சொல்லுவார்கள், முதலாவது சொல்வார்கள் இது நுபுவத்தினுடைய இல்மு முதல் தரம். அதே சமயத்திலே எல்லா வகையான இல்ம், ஃபுனூன்கள், கலைகள், எத்தனை துறைகள் இருக்கிறதோ அந்த கல்வியெல்லாம் இதுக்குள்ளே வருமா? வரலாம், வரக்கூடாது என்று யாரும் சொல்ல முடியாது, வரவும் செய்யும். ஏனென்று சொன்னால் அங்கே சொல்லப்பட்ட நபிமார்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாமும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே அவர்களுக்கு விசேஷமான இல்மை கொடுத்ததாக சொல்லுவான். நுபுவத் கொடுக்கப்பட்டதோடு அரசாட்சியினுடைய அறிவையும் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அது மட்டுமல்ல, வஅல்லம்னா ஹுசன் அத்தலபூ சில்லக்கும் லித்தஹ்சனக்கும் மின் பஅசிக்கும், யுத்தத்தில் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தை விட்டும் தற்காத்துக் கொள்வதற்கான உருக்கு சட்டையும் செய்யக்கூடிய முறைகளை அவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுவான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பற்றி வருகிறது, வஅல்லிம்னா மன்திகத் தைர், பறவையின் பாஷைகளை எங்களுக்கு அல்லாஹ் நாங்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறோம் என்று. இப்படி அந்த நபிமார்களுக்கு யுத்தம் சம்பந்தப்பட்ட, இராணுவம் சம்பந்தப்பட்ட, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட, இன்னும் உலகத்தில் உள்ள பறவைகளுடைய பாஷைகள் இதையெல்லாம் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் எல்லா துறைகளையும் இதை எடுத்துக்கொள்ளும். எல்லா துறைகள் சம்பந்தப்பட்ட இல்மையும் உலகத் ஆத்தைனா தாவூத சுலைமான இல்மா. அப்படியானால் கல்வி ஒன்றுதான். இதை பார்க்கும் பொழுது கல்வி ஒன்றுதான், வேறல்ல, எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். அதே சமயத்திலே எந்த கல்வி அல்லாஹுடைய மார்க்கத்திற்கு முரணாக இருக்காதோ, மார்க்கத்தினுடைய சட்டத்தை புறக்கணிக்கக்கூடியதாக இருக்காதோ, அதே போன்று எந்த கல்வி மார்க்கத்தினுடைய கட்டளைகளின்படி செயல்படுத்துவதை தடுக்காதோ, அப்படியான எந்த கல்வியாக இருந்தாலும் அதை கற்பதில் மார்க்க ரீதியாக எந்த தவறும் கிடையாது, தாராளமாக கற்கலாம். கல்வி ஒன்றுதான் என்று இந்த அடிப்படையில் சொல்லும் பொழுது இதோடு முடிந்து போய்விடுமா? அப்படியானால் எல்லா கல்வியும் ஒரே இடத்தில் வந்து விடுமா என்றால் இன்னும் விதவிதமாக எப்படி காலை உணவு மதிய உணவு என்று பிரிக்கும் பிரிக்கிறோமே இல்லையா, வெவ்வேறு உணவாகி விடுகிறது. காலையில் சாப்பிடுகிற உணவின் தரம் வேறு, மதியம் சாப்பிடுகிற உணவின் தரம் வேறு, வெவ்வேறாக பிரிக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது இது உலகக் கல்வி, மார்க்க கல்வி இல்லை இன்னும் பலதரப்பட்ட கல்விகள் என்று பிரிக்க முடியுமா என்றால் அதுவும் முடியும். ஏனென்று சொன்னால், சொல்லப்போனால் மதரசாக்களில் படித்து கொடுக்கப்படக்கூடிய ஃபிக்ஹ், மார்க்க சட்டம், லா என்று சொல்லப்படுகிற இஸ்லாமிய சட்ட நுணுக்க அறிவுகள், அதற்காக படித்து கொடுக்கப்படுகிற கற்றுக் கொடுக்கப்படுகிற நூல்கள் ஹிதாயா, ஷரஹுல் விகாயா, மஹல்லி, ஃபத்ஹுல் முஈன் போன்ற சட்ட நூல்கள், இதையெல்லாம் கூட உலகக் கல்வி என்று சொல்ல முடியும். ஏன் இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு வகையில் இதை உலகக் கல்வி என்று தான் சொல்கிறார்கள். இது உலகக் கல்வி. அது எப்படி உலகக் கல்வி? ஒரு ஆச்சரியமான ஒன்றாக இருக்கும். ஷரஹுல் விகாயா படிக்கிறது உலகக் கல்வியா?
ஹிதாயா படிக்கிறது உலகக் கல்வியா? ஷரியத்தினுடைய சட்டங்களை படிப்பது உலகக் கல்வியா? உலகக் கல்விங்கிறாங்க இமாம் கசாலி ரஹிமஹுல்லா. ஆனால் எல்லாரும் விளங்குவது போன்ற உலகக் கல்வி அல்ல, உலகக் கல்வி தான். எந்த அடிப்படையில் அவர்கள் சொல்கிறார்கள்? ஒருவருடைய தொழுகை கூடும் கூடாது என்பது எதை வைத்து சொல்கிறோம்? இஸ்லாமிய லா, இஸ்லாமிக் லாவை வைத்து, ஃபிக்ஹினுடைய சட்டத்துறையை வைத்து சொல்கிறோம். இவருடைய தொழுகை கூடும், இப்படி தொழுதால் இன்ன தொழுகை கூடாது. இவருடைய ஜக்காத் நிறைவேறிவிட்டது, இவருடைய ஜக்காத் நிறைவேறவில்லை, இவருடைய குர்பானி நிறைவேறிவிட்டது, இன்னென்ன குறைகள் இருக்கிறது, எனவே இந்த இவருடைய குர்பானி நிறைவேறவில்லை, இவருடைய குர்பானி நிறைவேறிவிட்டது, ஏனென்றால் சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கிறது என்று சொன்னால் அர்த்தம் என்ன? இந்த உலகத்திலே அவர் குர்பானி கொடுத்த கடமையை நிறைவேற்றி விட்டார் என்று சொல்வோம். இந்த உலகத்திலே அவர் தொழுகையாளி என்கிற வரம்புக்குள் வந்து விட்டார். தொழுகையாளி இல்லை, தொழுகையை விட்டவர் என்கிற குற்றச்சாட்டு அவர் மீது சுமத்தப்பட்டு அதற்கான தண்டனைகள் அவருக்கு கிடையாது. ஆனால் அதே சமயத்திலே அந்த தொழுகை கூடும், ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என்றால் ஒரு முஃப்தி சொல்லக்கூடிய அந்த சட்டத்தின்படி அல்லாஹ்விடத்தில் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்றால் அப்படி சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு ஃபக்கீஹினுடைய வேலை அதுவல்ல. ஆகிரத்தில் மறுமையிலே அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டு விட்டான். ஹுஷு ஹுலு இருக்க வேண்டும், உள்ளச்சம் இருக்க வேண்டும், இஹ்லாஸ் இருக்க வேண்டும், எல்லாவற்றையும் கணித்துத்தான் அதை முடிவு செய்ய முடியும். லா இலாஹ இல்லல்லா என்று சொல்லிவிட்டால் அவர் முஸ்லீம். ஆனால் அவர் அல்லாஹ்விடத்திலே முஸ்லீமா? அவர் அதை கல்பிலிருந்து சொல்லியிருந்தால் அவர் அல்லாஹ்விடத்திலே முஸ்லீம். வெறும் நாவில் சொன்னால் உலகத்திலே அவரை முஸ்லீமுடைய பட்டியல் தான் சேர்ப்போம். அப்படியானால் இது ஒரு உலகக் கல்வி என்று சொல்கிறார்கள் இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்கள். யதஅல்லகு பி மசாலிஹி துன்யா வல் முத்தக்கஃபில் பிஹி அல் ஃபுகஹா வஹும் உலமாவுத் துன்யா. இதற்கான பொறுப்பை எடுத்துக்கொண்டவர்கள் ஃபுகஹாக்கள், சட்ட வல்லுநர்கள். வஹும் உலமாவுத் துன்யா, அவர்கள் துன்யாவுடைய உலமாக்கள். இந்த வகையை கவனித்து பார்க்கும் பொழுது இந்த இல்மும் கூட உலகக் கல்வி என்று நமக்கு புரிகிறது. ஆனால் எல்லோரும் விளங்கக்கூடிய அர்த்தத்தில் அது உலகக் கல்வி அல்ல. சரி, அப்படியானால் வேறு எப்படியெல்லாம் இந்த இல்மை ரெண்டாக மூன்றாக பலதாக பிரிக்கிறோம்? அதை பிரிக்க முடியுமா? பிரித்ததனால் என்ன விளைவு? ஒன்று இருக்கிறது, சில இல்மை கல்வியை படிப்பது ஃபர்து ஐன், மார்க்க ரீதியாக கட்டாயம் படித்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நபரும் உலகத்தில் தன்னை முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு நபரும் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டிய கல்விக்கு பெயர் ஃபர்து ஐன். இன்னொன்று இருக்கிறது ஃபர்து கிஃபாயா. உலகத்தில் உள்ள ஒவ்வொரு முஸ்லீமும் அதை படித்திருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு ஊரிலும் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் அதை படித்திருக்க வேண்டும். இதற்கு சொல்வார்கள் ஃபர்து கிஃபாயா. இங்கே இல்மை கற்றுக்கொள்வதின் அடிப்படையில் ரெண்டு வகையாக, கற்றுக்கொள்வதனுடைய சட்டத்தின் அடிப்படையில், பொறுப்பின் அடிப்படையில் இரண்டு வகையாக பிரிகிறது. ஃபர்து ஐன், ஃபர்து கிஃபாயா.
ஃபர்ள் ஐன் உதாரணத்திற்கு ஒரு முஸ்லீமுக்கு பதினஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா தொழுகை கடமை. தொழுகை கடமையாகும் பொழுது அவர் தொழுகையை பற்றி படித்திருப்பது ஃபர்ள் ஐன், கட்டாயம். தலபுல் இல்மி ஃபரீதா அலா குல்லி முஸ்லீம், ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் இல்மை கல்வியை தேடுவது கடமை என்று சொன்னால் இதுதான் அர்த்தம். அதற்கு அவருக்கு எந்தெந்த நேரத்தில் எந்த கல்வி தேவையோ, எந்த கல்வியை அவர் பெற்றுக்கொள்ளவில்லையானால் அல்லாஹுடைய பார்வையில் அவர் அல்லாஹுடைய கட்டளையை நிறைவேற்ற முடியாமல் போய்விடுவாரோ, அப்படியான கல்வியை கற்பது கட்டாயம், ஃபர்து ஐன். அதே போன்று ரமதான் வந்துவிட்டது, நோன்பு எப்படி நோக்க வேண்டும் படிப்பது ஃபர்து ஐன். ஜக்காத்து கொடுப்பதற்கான செல்வம் எனக்கு எப் எவ்வளவு செல்வம் வந்தால் நான் ஜக்காத்து கொடுக்க வேண்டும், இதை பதினைந்து வயதானவர் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். இது ஃபர்து ஐன். அவ்வளவு செல்வம் வந்துவிட்டதா, அப்படியானால் நான் எவ்வளவு ஜக்காத்து கொடுக்க வேண்டும், யாருக்கு கொடுக்க வேண்டும், யாருக்கு கொடுக்கக்கூடாது, எப்படி செலவு செய்ய வேண்டும், அதை எப்படியாக பங்கு பிரிக்க வேண்டும், இதையெல்லாம் படிப்பது அந்த சமயத்தில் ஃபர்து ஐன். இப்படி வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். வியாபாரம் செய்பவர், நான் எப்படி வியாபாரம் செய்தால் என்னை அல்லாஹ் பொருந்திக் கொள்வான், ஷரியத்தினுடைய சட்டத்திற்கு உட்பட்டவனாக நான் இருப்பேன் என்பதை அறிவது ஃபர்து ஐன். வியாபாரம் செய்பவர். விவசாயம் செய்பவர், நான் எப்படி விவசாயம் செய்வது மார்க்கத்தினுடைய சட்டத்திற்கு உட்பட்டது, அந்த சட்டங்களை படிப்பது ஃபர்து ஐன். கட்டாயம் படித்தாக வேண்டும் விவசாயம் செய்ய போகிறவர், வியாபாரம் செய்ய போகிறவர். அதே சமயத்தில் ஒவ்வொரு முஸ்லீமும் ஷரியத்தினுடைய எல்லா சட்டங்களையும் படிப்பது ஃபர்து ஐனா சொல்ல முடியாது. ஃபர்து ஐன் என்று ஒரே நபர் அவர் தொழுகையை பற்றி அறிந்திருக்க வேண்டும், நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, அதே போன்று ஹராம் ஹலால் எத்தனை சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் பற்றி, வியாபாரத்தினுடைய சட்டங்களை பற்றி, தற்காலத்தில் ஏற்படக்கூடிய வியாபார சட்டங்களை பற்றி, மருத்துவ சட்டங்களை பற்றி, தற்காலத்தில் விஞ்ஞான ரீதியாக மருத்துவ ரீதியாக முன்னேறி இருக்கக்கூடிய சட்டங்களை பற்றி, அதே போன்று விவசாயத்தை பற்றி, தற்காலத்தில் எப்படியெல்லாம் விவசாயம் செய்கிறார்கள், எப்படி மகசூலை பெருக்குகிறார்கள், இது சம்பந்தமாக மார்க்கம் என்ன சொல்கிறது, இது எல்லாவற்றையும் ஒவ்வொரு முஸ்லீமும் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டுமா? தேவையில்லை, அது ஃபர்து கிஃபாயா. ஆனால் அதற்கென்று ஒரு குரூப், ஒரு கூட்டம் இருக்க வேண்டும், ஒரு பிரிவினர்கள் ஒவ்வொரு ஊரிலும் கண்டிப்பாக அதை தெரிந்தவர்கள் இருக்க வேண்டும், படித்திருக்க வேண்டும், அதை பற்றி அவர்கள் புரிந்திருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு சொல்வதற்காக யார் வியாபாரம் செய்ய போகிறார்களோ அவர்களுக்கு சொல்ல வேண்டும், யார் விவசாயம் செய்ய போகிறாரோ அவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக கட்டாயம் ஒரு கூட்டம் அதை படித்திருக்க வேண்டும். இது ஃபர்து கிஃபாயா. அதே போன்று மருத்துவம் இருக்கிறது, விஞ்ஞானம் தொடர்பான கல்விகள் இருக்கிறது, இன்ஜினியரிங் இருக்குது, வீடு கட்டணும், வியாதி வந்தால் ஆரோ ஆரோக்கியமாக இருப்பதற்காக சிகிச்சை செய்யணும். அப்போ டாக்டராக இருப்பது, ஒவ்வொரு காலத்திலும் டாக்டருடைய படிப்பு வேறுபடும். அந்த காலத்தில் இருந்த முறை வேறு, இந்த இந்த காலத்தில் இருக்கக்கூடிய சிகிச்சை முறைகள் வேறு, வெவ்வேறு விதமான சிகிச்சை முறைகள் இருக்கிறது. இதையெல்லாம் படிப்பது ஃபர்து கிஃபாயா. ஒரு ஊரிலே மருத்துவர் இருக்க வேண்டும், டாக்டர் இருக்க வேண்டும். எல்லாரும் முஃப்தியாக ஆலிமாக இருக்கிறார்கள், டாக்டர் யாரும் படிக்கல, குற்றம், தவறு. இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்கள் அதையும் சாடுவார்கள்.
மருத்துவ படிப்புக்கு யாரும் இல்லை, அதற்கு தகுதியானவர்கள் யாருமே கிடையாது, ஊரிலே மருத்துவர்கள் இல்லை, அதே போன்று இன்ஜினியரிங் படிக்க வேண்டும். இந்த உலகத்தை இயக்குவதற்கான தேவை, இந்த உலகத்திலே வாழ்வதற்கான இதர தேவைகள், உலகத்திலே நம்முடைய ஹயாத்து வரையிலும் நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு என்னென்ன தேவை இருக்கிறதோ அதையெல்லாம் படிப்பது அது ஃபர்து கிஃபாயா. எல்லாரும் படிங்க, எல்லாரும் மரு டாக்டர் ஆகுங்க, எல்லாரும் இன்ஜினியர் ஆகிருங்க, எல்லாரும் அஸ்ட்ரானமிக்கு படிங்க, எல்லாரும் ஜியோகிராஃபியை ஜாகிரபி படிங்க, சமூகவியல் எத்தனை துறைகள் இருக்குது எல்லாரும் படிங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதற்கும் ஒரு பிரிவினர் இருக்க வேண்டும். எப்படி மார்க்கத்தினுடைய எல்லாவற்றையும் படிப்பதற்கு ஒரு பிரிவினர்கள் இருப்பது ஃபர்து கிஃபாயாவோ, அதே போன்று இதுக்கும் ஃபர்து கிஃபாயா ஒரு பிரிவினர்கள் கட்டாயம் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் குர்ஆனில் விஞ்ஞானம் இருக்குது, மருத்துவம் இருக்குது, கணிதவியல் இருக்கிறது. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற துறைகள் சம்பந்தப்பட்ட அறிவுகள் எல்லாம் அது சம்பந்தப்பட்ட சைக்கிணையாக மறைமுகமாக சொல்லப்பட்ட நிறைய செய்திகள் உண்டு. அன்னல்லாஹ் இப்துல் ஹல்க் சும்மா யுஈது, அல்லாஹு தஆலா படைப்பினத்தை அவன்தான் ஆரம்பித்து வைத்தான், ஆரம்பத்தில் படைத்தான். இதில் அகழ்வாராய்ச்சியை பற்றி இருக்கும் என்று சொல்வார்கள். வானவியலை பற்றி குர்ஆன் சொல்கிறது, சமூகவியலை பற்றி குர்ஆன் சொல்கிறது, புவியியலை பூகோளத்தை பற்றி சொல்கிறது, உயிரியலை பற்றி குர்ஆன் பேசுகிறது. இந்த வசனங்களை விளங்கி கொள்வ கொள்ளும் அளவுக்கு விளங்குவதற்காக அவர் அந்த துறைகளை படிக்கிறார் என்றால், அந்த நோக்கத்தில் அவர் படிக்கிறார் என்றால் அவருக்கும் நன்மை உண்டு. ஆகிரத்திலே அந்த இல்முக்கான நன்மை உண்டு. அல்லாஹு தஆலா அதற்கான விளக்கத்தை படித்ததற்காக வேண்டி நன்மையை கொடுப்பான். இன்னொன்று இருக்கிறது, வந்து அவர் சா விஞ்ஞானம் படிக்கிறார், இன்ஜினியரிங் படிக்கிறார், எதற்காக? உலகத்தினுடைய இந்த தொழில்களை செய்வதற்காக படிக்கிறார் என்றால் அது ஃபர்து கிஃபாயா. அவருடைய நியத்தை பொறுத்து அது மாறுபடும். எல்லா இல்மும் அப்படித்தான். எந்த இல்மாக இருந்தாலும் அவருடைய எண்ணத்தை பொறுத்து கண்டிப்பாக மாறுபடத்தான் செய்யும். இந்த வகையில் பார்க்கும் பொழுது மார்க்க கல்வி, இன்னொன்று உலகக் கல்வி அப்படின்னு சொல்கிறாங்களே, உலக கல்வின்னு சொன்னால் அது மோசமானது, அது தேவையில்லாதது, அது எதுக்கும் உதவாது உதவாதது, மார்க்க கல்வி அது மட்டும்தான் தேவை அப்படிங்கிற அர்த்தத்தில் ஆயிரத்தி நானூறு வருஷமாக யாரும் சொல்லலை. உலக கல்வியின் எது நாம் வகை பிரிக்கிறோமோ அது தேவையற்றது அப்படின்னு சொல்லலை. மார்க்க கல்வி மட்டும்தான், அதை மட்டும்தான், அது மட்டும் இருந்தால் போதும், இதை யாரும் படிக்க தேவையில்லை அப்படிங்கிற அர்த்தத்தில் இது வரைக்கும் யாரும் சொல்லலை. ஆனால் இந்த ரெண்டையும் பிரிக்கக்கூடாது என்று சொல்லி மார்க்க கல்வியில் மதரசாவில் போதிக்கப்படக்கூடிய மார்க்க கல்வியை ஒரு கீழ்த்தரமாக பார்ப்பதும், அதை தேவையற்றதாக பார்ப்பதும், அது அத்தியாவசியம் இல்லாததாக கருதுவதும், அதுவெல்லாம் ஒன்றும் தேவையில்லை என்று கருவதற்கு மகா பெரும் பாவம் அது.
இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவாங்க, அல் இல்மு இல்மான். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொன்ன வாசகம், அல் இல்மு இல்மான், இல்மு ரெண்டு இருக்கிறது, இல்மு ஒன்றல்ல, இல்மு ரெண்டு இருக்கிறது. ஒன்று இல்முத்தீன், இன்னொன்று இல்மு துன்யா. அவங்க வகை பிரிச்சிருக்கிறாங்க. தீனுடைய இல்மு ஒன்று இருக்கிறது, துன்யாவுடைய இல்மு ஒன்று இருக்கிறது. இல்முத்தீன் என்ன என்ன அவங்க சொல்கிற அல் ஃபிக்ஹ். தீனுடைய இல்மு என்பது ஃபிக்ஹ், மார்க்க சட்டங்கள். இப்போ ஒரு வகையை கவனிக்கும் பொழுது இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்கள் துன்யாவுடைய கல்வின்னு சொன்னாங்க. ஆனால் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா தீனுடைய கல்விங்கிறாங்க. ஏனென்றால் அவருடைய நீயத்தை பொறுத்து அது தேவை. அதாவது ஹுஷு ஹுது உள்ளட்சத்தோடு தொழக்கூடிய தொழுகை முறைகளை படித்துக் கொள்வது. ஃபிக்ஹ் என்பதிலே வெறுமனே சட்டம் மட்டும் வராது. ஃபிக்ஹ் என்பது நாம் சட்டத்திற்கு மட்டும் இப்பொழுது உபயோகிக்கிறோம். தஃப்சீர் தனி, ஹதீஸ் தனி, அதே மாதிரி ஃபிக்ஹ் தனி என்று தனித்தனியாக ஒரு துறையாக பிரித்து வைத்திருக்கிறோம். ஆனால் குர்ஆன் சுன்னாவுடைய பார்வையிலே ஃபிக்ஹ் என்பது எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும், தசவுஃபையும் எடுத்துக்கொள்ளும், அஹ்லாக்கையும் எடுத்துக்கொள்ளும், ஈமானையும் எடுத்துக்கொள்ளும், அக்காயிது கொள்கைகளையும் எடுத்துக்கொள்ளும். எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்வதுதான் ஃபிக்ஹ். குர்ஆன் சுன்னாவுடைய பார்வையில் ஃபிக்ஹ் என்பது வஹும்லா எஃப்கஹூன், ஈமான் இல்லாதவர்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, அவர்களுக்கு ஃபிக்ஹ் இல்லை. அதனால் ஃபிக்ஹ் என்கிற வார்த்தை பொதுவானது. இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவங்க சொல்கிற ஃபிக்ஹ இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா சொல்லலை. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி சொல்வது ஒட்டுமொத்த ஷரியத், அது அஹ்லாக் தசவுஃபாக இருக்கட்டும், நற்குணங்கள் சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் சேர்த்து சொல்கிறாங்க. அது இல்முத்தீன். இல்மு துன்யாங்கிறதுல இமாம் ஷாஃபி சேர்க்கிறது அத்திப், மருத்துவம். மருத்துவத்தை துனியாவுடைய இல்மாக வச்சிருக்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்களும் அது வந்து மருத்துவ கல்வி, அது வந்து துனியாவுடைய கல்வி தேவையில்லை அப்படிங்கிற அர்த்தத்தில் கண்டிப்பாக சொல்லலை. ஆ அதே சமயத்தில் கண்டிப்பாக ஒரு வித்தியாசம் இருக்கிறது. யார் மார்க்க கல்வி என்று எதை சொல்லப்படுகிறதோ அதை படிப்பது, ஹதீஸில் என்னென்ன சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த சிறப்புகளெல்லாம் இது மார்க்க கல்வியினுடைய அல்லாஹினுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய கல்விக்குத்தான் அது சாரும். குர்ஆனிலே விஞ்ஞானம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதற்காக அவர் அந்த விஞ்ஞானத்தை படித்து குர்ஆனை விளங்கிக் கொள்வதற்கும் அதை உலகறிய செய்வதற்கும் படித்தார் என்றால் அதற்கு சவாப் இருக்கிறது, நன்மை இருக்கிறது. ஆனால் ஹதீஸிலே குறிப்பிட்ட நன்மைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, இன்னென்ன நன்மைகள், மலக்குமார்களை இறக்கையில் இருப்பது, இது போன்ற நன்மைகள் சிறப்புகள் சொல்லப்பட்டவையெல்லாம் அது தனி இல்ம். நாம் மருத்துவம் படித்துக்கொண்டு அந்த சிறப்பை கொண்டு இதில் கொண்டு வர முடியாது. தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லீம், ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கல்வியை தேடுவது கட்டாயம் என்கிற ஒரு நபிமொழியை காலேஜினுடைய வாசல்ல அல்லது பொதுவான இடங்களில் போட்டு இதைத்தான் அல்ல சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொன்னால் அது நியாயமான விளக்கமாக ஆகாது. ஏனென்றால் அப்படியானால் யாரெல்லாம் தலபுல் இல்மி ஃபரீதா, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முஸ்லீமும் கல்வியை படிப்பது கட்டாயம் என்று சொல்லுகிற அந்த நபிமொழியை நாம் எல்லாத்தையும் படிக்கணும், காலேஜில் படிக்கிற கல்வியெல்லாம் படித்தா படிக்கிறது கட்டாயம் என்று சொன்னால் யார் காலேஜுக்கு போகலையோ அவங்க நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லணும். ஃபரதை விட்டவங்க, கடமையை விட்டவர்கள்.
ஒவ்வொரு முஸ்லீமும் படிப்பது கட்டாயம் என்றால் அவருக்கு என்ன தேவை, அந்தந்த சமயத்தில் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்வதற்கு, மார்க்கத்தின்படி நடப்பதற்கு எது தேவையோ அதுதான் ஃபர்து. ஆனால் அதே சமயத்தில் இந்த ஷரியத்திலே ஹதீஸிலே சொல்லப்பட்ட சிறப்புகள், குறிப்பிட்ட சிறப்புகள், இது எதற்கு வரும்? மார்க்கத்தினுடைய கல்வி என்று எதை இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா சொல்கிறாங்களோ அதுக்கு தான் அது வரும். ஏனென்றால் இதுக்கு ஹதீஸிலிருந்து நம்ம சொல்லலாம், மை யுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன் அல்லாஹ் சொல்லுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன், யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவருக்கு தீனிலே விளக்கத்தை கொடுக்கிறான். தீனிலே விளக்கம் என்பது அது எதை எடுத்துக்கொள்ளும்? தீனுடைய விளக்கம் என்பது மருத்துவம் படித்துவிட்டு நான் சேவை செய்கிறேன் என்றால் சேவைக்குரிய நன்மை என்பது வேறு, கண்டிப்பாக அதற்கு நன்மை உண்டு. சேவையாக செய்யும் பொழுது அல்லாஹ் அதற்கு மிகுந்த கூலியை கொடுத்திருக்கிறான். ஆனால் மையரிதுல்லாஹி பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன், ஃபிக்ஹு ஃபித்தீன் என்பது குர்ஆன் சுன்னாவுடைய அறிவு என்பது சாதாரணமாக விளங்கக்கூடிய ஒன்று. அப்போ அது அதற்குத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு வகையில் பார்த்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொன்னார்கள், மன் தஅல்லம இல்மன் மிம்மா யும் யுப்தகா பிஹி வஜ்ஹுல்லா, யார் இப்படிப்பட்ட ஒரு இல்மை கற்றுக்கொண்டாரோ, யுபுத்தகா பிஹி வஜ்ஹுல்லா, அந்த இல்மை கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தம் தேடப்படுமோ அந்த இல்மை அவர் கற்றுக்கொள்கிறார். ஆனால் நீயத் அவருக்கு தவறான நீயத் இருக்கிறது, அதை துன்யாவை அடைந்து கொள்வதற்காக அவர் அதையும் கற்றுக்கொள்கிறார் என்றால் லம் எஜித் அர்ஃபல் ஜன்னா யோமல் கியாமா, கியாமத்தினால சுவர்க்கத்தினுடைய வாடையையும் நுகர மாட்டார். அப்படியானால் அல்லாஹுடைய பொருத்தத்தை தேடுவதற்கான இல்ம் என்று ஒன்று இருக்கிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். மன் தஅல்லம இல்மன் மிம்மா யுப்தகா பிஹி வஜ்ஹுல்லா, எந்த இல்மை கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தம் தேடப்படுமோ அந்த இல்மை ஒருவர் கற்றுக்கொள்கிறார். அப்படியானால் அப்படியென்று ஒரு இல்மு தனியாக இருக்கிறது. அதை அந்த நோக்கத்துக்கு இல்லாமல் அவர் உலகத்தை அடைவதற்காக, காசு பணத்தை அடைவதற்காக, பட்டம் பதவி அடைவதற்காக, பெருமை புகழை அடைவதற்காக, தர்க்கம் செய்வதற்காக, தன்னை பெரியாள் என்று காட்டுவதற்காக அப்படி அவர் கற்பாரையானால் அவர் தண்டனைக்குரியவர், சொர்க்கத்தின் வாடையும் உணர மாட்டார். அப்படியானால் இது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடக்கூடிய இல்மு என்பது குர்ஆன் சுன்னாவுடைய இல்மு. அதை தனியாக பிரித்து சொல்லியிருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே இந்த அடிப்படையில் தான், இந்த வகையில் தான் மார்க்க கல்வி, உலகக் கல்வி என்று சொல்லப்படுகிறதே தவிர ஒன்றை குறைத்து ஒன்றை கூட்டி ஒன்றை கேவலப்படுத்துவது கண்டிப்பாக இதுவரையிலும் எந்த ஃபுக்கஹாக்களும் அந்த எண்ணத்திலே அப்படி பேசப்படவில்லை. ஆனால் இன்று கல்வி வேறல்ல, இரண்டல்ல, ஒன்றுதான் என்று சொல்லி அதை ஒரு இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு கொண்டு வருகிறார்கள். அதாவது மதரசாவில் சொல்ல சொல்லிக் கொடுக்கப்படுகிற கல்வியெல்லாம் அதெல்லாம் அந்த அளவுக்கு பெருசாக தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனைக்கு இங்கே கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. மதரசாக்களில் ஓதுகிறவர்கள், இந்த சுன்னா குர்ஆன் சுன்னாவை படிப்பவர்கள் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் உள்ளவர்கள் தான் படிக்கிறார்கள். அவர்கள் அதை படிப்பது, அதை அதுலேயும் கூட சில பேர் சனது வாங்கியதோடு அதோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். மேல் படிப்பு கண்டிப்பாக கட்டாயம் தேவை. ப்ளஸ் டூவோடு முடிச்சுக்கிட்டால் அதை ஒரு பெரிய இல்முன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு மேலே படிக்கிறது தான் மருத்துவம். ப்ளஸ் டூவுக்கு பிறகு அவர் மருத்துவத்தை தேர்ந்தெடுக்கிறார், இன்ஜினியரிங் தேர்ந்தெடுக்கிறார், மேல் படிப்பு. அதே மாதிரி இங்கே ஆறு வருடம் ஏழு வருடம் படிக்கிறார்கள் என்றால் ஆறு வருடத்தில் படிக்கிற நீண்ட காலமாக பார்க்கிறார்கள். ஆனால் அங்கே உருது அரபி பாஷை சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, கிராமர் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, அதே போன்று உருது பாஷை சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. சில மதரசாக்கள் ஃபார்சிகளும் உண்டு. இப்படி பல வகையான வெறும் குர்ஆன் சுன்னாவை மட்டும் படித்துக் கொடுக்கவில்லை, அதற்கு அடித்தளமாக ஆரம்ப மூன்று வருடங்களுக்கு அதற்கான இல்மை படித்துக் கொடுக்கப்படுகிறது. அதுக்கு பிறகு மேல் வகுப்புக்கு போகிறார்கள். மேல் படிப்பு தௌரத்துல் ஹதீஸ், தக்மிலத்துல் அதப், தக்மிலத்து தஃப்சீர், இஃப்தா, ஃபத்வா முறை படிப்பு, இதெல்லாம் அதற்கு மேல் இருக்கிறது. அதை படிப்பவர்கள் சொற்ப நபர்கள் தான். அது ஃபர்ள் கிஃபாயா கட்டாயம் படித்தாக வேண்டும் என்பதற்காக வேண்டி. அதனால் அதே அதே மாதிரி மதரசாக்களில் என்ன அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏதாவது ஒரு குறை இருக்கலாம், இல்லாமல் இருக்க முடியாது. எல்லாரும் உலகத்தில் அத்தனை பேரும் நூற்றுக்கு நூறு சரியாகத்தான் செய்கிறாங்க, ஒரு குறை கூட இல்லை அப்படின்ட்டு யாரும் சொல்ல முடியாது. இருக்கலாம். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கப்பலில் ஓட்டை போட்டாங்க, ஓட்டை இருந்துச்சு. அந்த ஓட்டை இருந்ததுனால தான் அந்த கப்பல் பாதுகாக்கப்பட்டுச்சு. சில சமயங்களில் சின்ன சின்ன குறைகளின் மூலமாகத்தான் அதுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஃபுல்லாக நிறைவாக இருக்குதுண்டா அந்த கப்பலை அபகரிச்சுட்டு போயிடுவான், அதனாலேயே ஓட்டை போட்டாங்க. சில சில குறைகள் இருக்கலாம், அது இதற்கான பாதுகாப்புக்காக கூட இருக்கலாம். அதனால் இதனுடைய தரம் வேறு, இதற்கென்று தனி சிறப்பு இருக்கிறது. இதை யாராவது குறைத்து மதிப்பிட்டால், மதரசா கல்வி தேவையில்லை என்று சொன்னால் மதரசாக்களை எல்லாம் இழுத்து மூடப்பட்டு விடுமேயானால் அதனுடைய பின் விளைவுகள் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு மிக மோசமாக இருக்கும். எனவே அதை குறை சொல்வதை விட்டும், அதற்கான அதை ஒரு தரம் தாழ்த்தி பார்ப்பதை விட்டும், அதனுடைய முக்கியத்துவத்தை குறைப்பதை விட்டும் நாம் இதை விட்டு தவிர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் விளங்கிக் கொள்வதற்கு தௌஃபீக் செய்தானாக. அல்லாஹ் யோஃபிக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.